பொதுமக்கள் பாவம்ன்ட்டு சொல்லி நாங்கள் எடுக்கிற விஷயங்கள்ல சில நேரங்களில் வந்து நாங்கள் பொதுமக்களுக்காண்டி சில நேரத்தில் நாங்கள் எங்களை இழக்கிறோமோன்ற ஒரு கவலை கொண்டு எனக்கு சொல்லக்கூடாதவோ இதை போடக்கூடாதவோ இல்லையோன்னு தெரியல எதுக்கும் அந்த ஐபிசி தமிழ் பாஸ்கரனோட அதாவது வந்து எங்களுடைய தலைவருடைய காசை கொண்டு வந்து ரீச்சா அது போன்ற இதெல்லாம் காட்டி செய்கின்றவர் அதை மாதிரி என்னொரு குணாங்கிறவர் வந்து அதாவது வந்து கருடா கருடான்னு சொல்லி ஒரு இது அவர்களுடைய ஒரு குடும்பமான ஆக்கள் அவர்கள் இன்றைக்கு என்ன திட்டமிட்ட ரீதியில் என்ன மாதிரி செய்திருக்கிறார்கள் சொன்னால் இன்றைக்கு வந்து காகில் ஸ்குவரில் ஒரு பட வெளியீட்டு விழா ஒன்றுக்கு உங்களை ஒரு தனிப்பட்ட ரீதியில் அழைத்து எங்களுக்கு அது சம்பந்தமான கருத்துக்களை சொல்லுங்கன்னு சொல்லும்போது நான் சொன்னேன் ஓகே பரவாயில்லை வாரேன் நான் நோ ப்ராப்ளம்னு சொல்லிவிட நான் ஃபைவ் ஓ கிளாக் இருந்ததுக்கு போறக்குள்ளக்கே போனான் இது வந்து திட்டமிட்ட ஐபிசி சாந்தன் ஐபிசி பாஸ்கரன் மற்றது அவர் அந்த குணாவோ குணா அவர் மற்றது உஷாந்தனாக்கள் தனிப்பட்ட ரீதியான ஒரு திட்டமிட்ட செயல் அதை நான் உங்களுக்கு நேரவே காட்டேன் எனக்கு சில சில நேரங்களில் நான் பொதுமக்களுக்காண்டி நான் என்னுடைய பொறுத்து பொறுத்துக்கொண்டு என்னுடைய குண அதாவது என்னுடைய குண குண குணம் என்னென்றால் அதாவது பொதுமக்களுக்கு ஏதாவது பாதிப்பு நடக்க நடக்கொள்ள நான் இல்லை பரவாயில்ல இந்த என்ன நான் கொஞ்சம் தாழ்ந்து போனேன் நம்ம சில பேர் சொல்லிச்சுனா ஐபிசிக்கு பாஸ்கரனோட உங்களுக்கு என்ன ஒரு இது இருக்குது டீல் இருக்கா காசு இருக்கான்னு சொல்லி அதுக்குரிய நடந்த விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன் இவை பிளான் பண்ணி என்னை கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொண்டே ஒரு கரையில் இருத்தி வச்சு நான் அந்த விளக்கியத்தை கேளுபே வெளியில் வந்துட்டேன் அதை அது சம்மந்தமான வீடியோக்கள் யாராவது யூடியூப் செஞ்சு போடுவாங்களே நடந்தேன்னு சொல்லி அவ்வளோ பொதுமக்களுக்கு முன்னால் அவமானப்படத்தோட மட்டும் இப்போ பிளான் பண்ணி கூட்டிக் போய் அந்த ஒரு ரெண்டு நாள் வில வந்து ஒரு ஒரு மூளையில் கொண்டு இருத்தி விடுற மாதிரி பிளான் பண்ணி ரைட் அது நான் வெளியால் வந்துட்டேன் எனக்கு மானம் இருக்குது தானே நான் வந்து இப்படி மான்கட்ட உஸ்தையில் தானே யாரோ உலச்சகாசுகளை யாரோ சேர்த்த காசுகளை கொண்டு போய் லிபரான ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு ஓடி திருப்பி இப்படி வந்து அப்படி செய்கிறாங்க இல்லை தானே நாங்கள் நாங்கள் கொஞ்சம் வித்தியாசம் ரைட் அதுக்குரிய வாய்ஸ் ரெக்கார்டிங் எபிடன்ஸை நான் உங்களுக்கு காட்டுறேன் இதே தான் என்னை கூப்பிட்டு எப்படி திட்டமிட்ட ரீதியில் பிளான் பண்ணி இனி இனிப்போ இனி யாராவது வெளிநாட்டில் இருந்து கொண்டு ஐபிசி பாஸ்கரன் நெல்லம் குணா நல்லம் உசாந்தன் நெல்லம் அவை நீங்கள் மன்னிச்சு ஒரு ஒருக்கா விட்டுடுங்கன்னு சொல்லி யாராவது வெளிநாடு கேட்டுங்கன்னா வெளிநாடு இருக்கிற சேனமே உங்களுக்கு சிறப்பாக அடிக்கும் அதுக்குரிய இதில் அதாவது கூப்பிட்டு நான் அவமானப்படுத்தினால அந்த விளக்கேற்றி கொண்டு கேட்க நான் வெளியேற அந்த ப்ரோக்ராமில் ஹரைட்ஸ் அதுக்குரிய ரெக்கார்டிங்கில் பார்ப்போம் அண்ணா வணக்கம் பிஸியோ அண்ணா இல்லடா அவருக்கு ஒரு விஷயம் இல்ல என்ன பிரச்சனை நீ அடிச்சிருந்தே நான் பேசுறத நான் பேசுற நீ என்ன கடிச்சிருக்க ஓ அண்ணா மூணு தடவை அடிச்சீங்கன்னா சரியா நான் வந்து போனா ஜாஜில் வந்து குளிக்க போய்டேன் சரியா நான் வெரி சரி பிரச்சனை சொல்லுடா உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்ல ஓ அதுக்கு அது அது இல்ல விஷயம்னா அண்ணா நான் பிரான்ஸ்ல இருந்து குணான் நேரால வந்திருக்கார் எங்க எங்க இருந்து பிரான்ஸ்ல இருந்து ஓ யார் அது குணான் அந்த படங்கள் தாயகம் சார் படங்கள் வந்து கொஞ்சம் செய்து கொண்டிருக்கிறார் சரி அவர் நிகழ்ச்சி என்னன்னா முதலாம்ந்தேதி இருக்குது யாழ்ப்பாணம் காகிரஸ்ல அவரு உங்களை தனிப்பட்ட முறையில உங்களை வந்து அழைச்சு உங்களை வந்து கூப்பிட்டு அந்த இடத்துல கூப்பிடணும்ன்றதுதான் அவர் விருப்பம் ஆஹ் எங்க எது எங்க இருக்க நேரத்தில் காகிரேஸ்க்கு யாராங்கடா கேப் சிக்கு மேல கேட்டு உங்களுக்கா அவ்வளோதான் உங்களுக்கு அவ்வளோதான் நம்பர் அனுப்பி இருக்காங்கன்னா

நீங்க ரெக்கவர் பண்ணிக்கலாம் தெரியாது இல்ல உங்களுக்கு நியாயமான யூடியூபர்ஸ் தவிர மின் நீங்க அவாய்ட் பண்ணுங்க உங்களுக்கு பர்சனலா நான் சொல்ல கொடுத்து வச்சிருக்கேன் அவன் இல்ல அண்ணா அப்படி அடிக்க வேண்டாம் அது அடிச்சா உங்கள பாதிக்கும் யாரையும் அடிக்க வேண்டாம் சிலத வந்து அவாய்ட் பண்ணுங்க சாப்பிட போறோம் ஜான் அங்க போ போறோம் இங்க போ போறோம் தெரியாதா இந்த வரைக்கும் நீ உன்ன தெரியுமா முதல்ல நான் ட்ரை பண்ணி அங்க யாரு நானும் நானும் தர்சனம் நேரமே இல்லையா நீ கேட்டா சொல்லி போட்டு போறது தவிர

எனக்கு தெரியுமா நான் அந்த வீடியோ நான் நான் அவன அவ அந்த நவுர்தான் தனிப்பட்டவள தாக்குறது இல்லேனா இப்படி போனா வந்து இப்படி இப்படியான சம்பவங்களுக்கு உங்களுக்கு உங்களுக்கு பலங்க சில விஷயங்கள் இப்ப எனக்கு தெரியல அவ நேரா அந்த பிரேம் பார்த்தா கஷ்டப்பட்ட நீங்கள் வந்து இப்படி சொல்லல தெரியாது சொல்லிடலாம் அது நீங்க அந்த தையில வீடியோ கூட ஒரு வீடியோட நான் பார்த்த இல்ல என்ன குழந்தை கேக்குங்க

இல்ல நான் ஒரு நீங்க என்ன சொன்னா கணக்கு ஆச்சுங்க எனக்கு நீ ஆரணும் தெரியா ஒண்ணு தெரியா ஏதோ ஒன்னு கேக்குறாய் நான் உண்மையா சொல்லி விடுவோம் அதை கூட நீ போட்டா உனக்கு ஒரு நான் ஜூட்டி பஸ்ஸுக்கு ஒரு போஸ்டர்ல போட்டுக்கணும் அப்ப இப்படி செய்யாதீங்களா சரியில்லை நான் வந்து எனக்கு எந்த வருமானத்துக்காக நான் ஒரு நீங்க இந்த ஜனல் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒருத்தர் பண்ணி கொஞ்சம் கூட இதுல வச்சிருந்தவர் என்ன வேன்ல வச்சிருந்தவர் அங்க நான் இங்க வந்து நான் பேசி போட்டு வந்துடுறேன் நான் பேசுறதா

ட்ரைபோட்டையும் கேமரா வந்து எல்லாரையும் வந்து நீங்க நம்புறீங்க அதான் உங்களோட பிரச்சனை உங்களுக்கு அன்னைக்கு இல்ல ஒருத்தன இவ்வளவு சரியா ஒரு விஷயத்த கொண்டு போறான்னு தேடி பாருங்க முதலாவது நீங்க அந்த விஷயத்துல லிமிட் ஆயிருங்க நான் உங்களுக்கு பர்சனல் நீங்க ரெக்கார்ட் பண்ணி போட்டான்னு நான் முதல் ஜோச்சு நான் ரிஸ்ட்ரிக் பண்ணி போட்டு இந்த இந்த சேனல் எனக்கு இந்த கேமரா கட்டணும் இல்ல நீங்க இந்த ஆடியோ போட்ட கூட எனக்கு கவலை இல்ல ஆனா நான் சில விஷயங்களை சொல்லணும் பர்சனலா சொல்லணும்னா உங்களுக்கு டைம் கேட்டா நீங்க டைம் பிஸியா இருப்பீங்கன்னு நான் தான் பர்சனலா இதுல சொல்றேன் போன்ல

நீங்கள் நீங்க என்ன படி சொன்ன வந்து கணவர் அடிச்சு எனக்கும் போட்டு உங்களுக்கும் போட்டு மாறி மாறி எல்லா அடத்தையும் போட்டு கரணைக்கும் போட்டு அங்கேயும் போட்டு இஞ்சியும் போட்டு எல்லாம் போட்டுவங்க அப்போ உங்களை தாக்கி ஒரு விஷயம் கூட நான் போட என்ன நீ அவன் தான் நீ என்று சொல்லுவா ஆனா ஐபிசி உஷாதன் பேர் வந்து அங்க போவோம் கூட்டிட்டு போனான் அவன் தான் நீ

இந்த மீடியா பக்கம் போறேன்டா ஜஸ்ட் உங்களுக்கு விருப்பம் இல்ல நான் போர்ஸ் பண்ண இல்லை உங்களுக்கு ஏழு மீ உங்களுக்கு ஐடியா இருந்தா இல்ல கொஞ்சம் சேஃபா இருக்கணும்னு சொன்னா நீங்க என்ன கேட்டு போங்க நான் நாங்களும் சப்போர்ட் பண்ணுவேன்னு யாரும் நீங்க ஒரு யாரு செய்ய போறீங்கன்னு சொன்னா ஜஸ்ட் என்ன கேட்டு போட்டு போங்கண்ண ப்ளீஸ் உங்களுக்கு நான் சொல்றேன் ஏதாவது நான் யாருக்கு டைம் கேட்டேன்னா தயவு செஞ்சு கதைக்கிறானு கொஞ்ச நாளே சைனல் ஆயிடுங்க ப்ளீஸ் ஒரு ஒருடவங்க சத்தம் இந்த இவர்ட் வந்து குணா நே

அதாவது வந்து அண்ணாவில் ஒரு ஒரு இதான் தான் தமிழ் இன்னும் செத்தது இப்படி தான் தலைவரும் ஒரு காலத்துல காத்தோட காட்டா போனவர்கிட்ட நானும் இப்படி நம்பினேன் நம்பின பிறகு அவரோட அதாவது யார் அந்த குணா என்றவரோட கதைக்கிறேன் நான் அவரோட கதை கேக்கலன்னு சொல்றேன் எனக்கு இன்னைக்கு நாளைக்கு வழியே நான் பேராதினியில் நீக்க முடியும் எட்டு மணிக்கு பட் நான் இன்றைக்கு இன்னைக்கு வந்து நான் சரி நின்று டீரோடீரவா பேராஜினியை போக முன்போடு நான் அந்த ப்ரோக்ராமுக்கு போனேன் நான் ஒரு அவரால் எவ்வளோ அவமானப்படுத்தணுமோ அவ்வளவுக்கு பிளான் பண்ணியாது பாஸ்கரனும் மற்ற இவர் ஐபிசி உஷாந்தனும் இப்படி என்ன நம்பிட்டேன் ஆஹா இப்படியெல்லாம் ஒரு தம்பி மாதிரி அவ்வளோ அதில் இப்படியும் பாசமா ஒருத்தன் கூட ஜோச்சுட்டேன் சரியா அதுக்கு பிறகு அவர் அவருடைய குணான்ற இதெல்லாம் பிளான் பண்ணிவே பிளான் பண்ணி எப்படி என்ன செய்யணும் எனக்கு குத்தி இல்ல தமிழ் ஆக்கள்னு முதுகுல குத்தின எனக்கு <laughs> <laughs> அந்த திரப்பட சதுத்துறை சம்பந்தமா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுல இருந்து புலம்பெ தேசங்கள்ல வேலை செய்யறாங்க எங்களுக்கான ஒரு சினிமா உருவாக்கணும்ன்ற ஒரு கனவு அல்லது வியாபார சினிமா மற்றது எங்களுக்கான அடையாள சினிமாக்கள் இப்ப அதுமேல நீங்களும் வந்து ஒரு மக்கள் பிரச்சனைய வழியில கொண்டு வந்து சோசியல் மீடியா வழிய வச்சு கொண்டிருக்கிறீங்க அப்ப நான் இங்க வந்த இடத்துல இங்க வந்து நிக்கிறேன்னு அப்ப முதலாம் தேதி வந்து அந்த ரெண்டு படம் செய்திருக்கிறேன் ஒன்று வந்து ஒரு லவ் ஸ்டோரி ஒன்று ரெண்டாயத்தி நாலாம் ஆண்டு

இதே அந்த அதே வச்சு ரெண்டு படம் செய்திருக்கிறோம் முன்னோட்ட காட்சிகளை வந்து நாங்கள் முதலாம் தேதி வந்து ரிலீஸ் பண்றோம் ஓகே எண்பது சீட் தான் இருக்குது ஓகே போட்டு ஒரு கம்பெனியோட வேலை சென்ற நீங்கள் அதாவது இப்ப உங்களை இன்வைட் பண்றோம் எங்கட பார்வையாளரை நீங்க கலந்து கொண்டு நாங்கள் இன்னத்தை கதைக்கிறோம் உங்களுக்கு என்ன தேவை என்றத உணர்ந்து கொள்றதுக்காக உங்களுக்கான ஒரு அழைப்பை ஏற்படுத்தியிருக்கிறோம்

படிக்காக்கள் சமூகத்துல வேலை செய்யற அரசியல்வாதிகள் எங்களை மக்களுக்காக உழைக்கிற செயற்பாட்டாளர்கள் எல்லாரும் வந்து எங்கள பொடியல் இருக்கிறத பாக்கணும் மற்றது எங்களுடைய யாழ்ப்பாணத்திலேயோ இல்லாட்டி எந்த மாவட்டத்திலே இருக்கிற தமிழ் கலைஞர்கள் திரைப்படத்துறை கலைஞர்களும் வந்து வளரணும் எல்லாரும் வந்து எங்களிடையே இருந்து சுரண்டி கொண்டு போறதுக்கு தான் பாக்கணும் பொழுது எங்கள புடிகளை வளர்த்து விடுறதுக்கான எந்த இதுவும் இல்லை இது முற்று வந்து ரெண்டு கலைஞர்கள் உள்ளத்து கலைஞர்கள் தான் இந்த ரெண்டு படத்திலே அரசு வீடு ஒற்று வெளிநாட்டுக்காரரும் இருக்கு இது வந்து நான் என்ன செய்யறேன்னா இப்ப வந்து நாங்கள் இல்லத்து சினிமாவை வளர்க்கிறோம் நாங்க சினிமாவை அப்படி அப்படிங்கிறது கொமர்சியல் சினிமா நடந்த சம்பவங்கள் தான் மங்கள நாடுல நடந்திருக்கு இப்ப தலைஞ நாங்கள் ஒப்பாரி வச்ச பண்ணா நாங்க கணக்கு உப்பாரி வச்சு கணக்கு தூத்து போனோம் காசு விளாடல திருப்பி ஒரு படத்துக்கு காசு போட்டா வரது இல்லை நாங்க கொஞ்சம் கொமர்சியலா கலந்து அதை எல்லா விஷயத்தையும் சொல்ற மாதிரி தான் மற்றது தமிழுக்கோ தமிழினத்துக்கு எதிரான எந்த விஷயங்களும் இதுவரைக்கும் நான் எந்த படத்திலே அனுமதிக்கிறது கிடையாது இந்த ரெண்டு படத்திலே நான் வேலை செய்யறோடைய நீங்க அதுல நூறு வீதம் நம்பிக்கை கொள்ளலாம் அதனால சாந்த நட்ட கேட்டு நான் இப்படி கரையில மாண்டு எனக்கு அதுல ஒரு ஒரு பிரச்சனையும் இல்ல முதலாக எத்தனை மணிக்கு அண்ணா அஞ்சு மணில இருந்து ஏழு மணி மட்டும் ஈவினிங் தானே ஓ ஈவினிங் இந்த காசு நான் சரி ஓகே நான் வரேன் வரணும் ஒரு பிரச்சனை

நாங்கள் எந்த விதமான இடங்கல்களையும் எங்களுக்கு எதிரான விஷயங்களையும் நாங்கள் எங்களுக்கு இதுல நாங்கள் தெளிவா இருப்போம் அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சு கொள்ளுமா நீங்க வந்த பிறகு வேலையை பார்த்துட்டு நாங்கள் எப்படி உழைக்கிறோம்ன்றத பார்த்துட்டு நீங்க உங்களோட எண்ணங்களை புரோகா செய்யும் என்னால ஏதாவது உங்களுக்கு அது நாங்க புரோகாப்போம் பிரச்சனை உங்களால பிரியோசனம் இருக்கிறபடியா தானே நான் உங்களை வரைக்க விடுறேன் நான் கேக்குறேன்

அண்ட் நான் ட்ரை பண்ணி ட்ரைவ் பேக் பண்ணியிருப்பேன் நான் பேரதுனையும் போகாமல் இவங்களுக்காண்டி போனான் போன பிறகு ஒரு இவ்வளவு அவமானப்படுத்திடுமோ அவ்வளோ பிளான் பண்ணி வர பண்ணி அவமானப்படுத்தி பிறகு நான் நினைக்கல பொதுமக்களில் ஐபிசி பாஸ்கரன் இந்த முறை ஏதோ இது போகிறார் இல்லை என்ன சாமான் பாராளுமன்ற தேர்தலில் நினைக்கிறார் அவளுக்கு தமிழ் மக்கள் சார்பாக அது மாதிரி இப்படி உஷாந்தர் மாதிரியான இடுபடிகளை வச்சு பிளான் பண்ணி அண்ணா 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 அவங்களோட உடம்பு பார்த்துக்கொள்ள முன்னாடி நான் செத்துட்டேன் ஓகே உண்மையாகவே பாசமாக தான் இருக்கிறாங்கன்னு சரியான ஹவலையாக இருக்குது நான் அதுக்கு பிறகு அந்த விளாக்கேத்தி ஒன்று கேட்கற மனம்ன்றது ரத்தத்துலேயே இருக்குது அது நீங்கள் ஒன்றுமே செய்யலாது அப்படி அவமானப்படுத்தின நான் இறங்கி வழியால் வந்துட்டேன் சரியா ரைட் அது அதுக்கு பிறகு நான் வெளியில் வந்த அப்புறம் அடித்த கோடை கேட்கணும் சில பேரை நாங்கள் தோடு விடுத்து காட்டுறேன்

இப்படி தான் தமிழினம் விழுத்தப்பட்டது பட் இந்த தடவை நான் அண்ணன் மாதிரி மொக்கிவே அதாவது அதாவது என்னென்று சொல்ல எல்லாரையும் எல்லோரையும் நம்பினது தானே நம்பி கேபி அப்படி இப்படின்னு சொல்லி எல்லா காசு கொடுத்து பாஸ்கரன்ட்ட காசு கொடுத்து அதை வச்சுக்கொள்ளு நான் சாமனோட வேண்டி அனுப்பி நான் அடிப்படைன்னு நினச்சி போட்டேன் அண்ணன் அந்த காட்டுக்கு அந்த காட்டுக்களை நின்று தனி அடிபட்டு கொண்டு வந்தது அவ்வளவு நம்பிக்கை ஆகலை இவே அங்கேருந்து உல்லாசமாக இருந்து காசுகள் இல்லை அப்போ நபரே கேள்விட்றோம் சரி சரி அது கை கதைக்கு விரும்பும் போல் இப்படி இப்படி குத்தப்பட்ட தமிழினந்தான் நாங்கள் ஆனால் இந்த முறை பிள்ளையா நடத்துல விளையாடினாவே தான் பிரித்தோம் சந்திப்போம் நாங்கள் பாராளுமன்ற தேர்தலில் இப்போ ஒரு அலை வந்தது பாராளுமன்ற தேர்தலில் வந்து புதுவேறு பிள்ளராக வந்து ஒரு நல்ல ஒரு இதயம் கொண்டு ஒருத்தர் ஒருத்தருடைய படத்தையும் போட்டு நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன் நான் நினைக்கிறேன் இவர்கள் பிளான் பண்ணி எல்லா நல்லவர்களையுமே கட்டவர்களாக மாற்றி அவர்களுடைய அவருடைய பேரலை எல்லாம் இல்லை அப்படின்னு நான் சொல்லவில்லை அது அந்த மதிப்புக்குரிய நீதிபதி இளஞ்சனியன் ஐயா அவர்களுடைய படங்களையும் போட்டு எழுதியிருந்தார்கள் நான் நினைக்கிறேன் அவ்வாறு ஒரு ஒரு உயர்ந்த மனிதனை ஒரு ஒரு உயர்ந்த ஐயா அவர் நீதிபதி இளஞ்சனியனுடைய குரலை கேட்கும்போது எனக்கு சாதாரணமாக எங்களுடைய அன்னை இந்த குரலை கேட்கின்ற மாதிரியான ஒரு மதிப்பு இருக்கிறது அவரை கூட்டி கொண்டு வந்து இதில் பொது வேட்பாளராக வைத்து திருப்பியும் அரசியலுக்குள்ளே கொண்டு வந்து என்ன என்ன சாதாரணமாக ஒரு மெடிக்கல் சூப்ரீனியராக இருந்த என்ன கொண்டு வந்து இது இப்படி ஆக்கிட்டோம் சரி எந்த வாழ்க்கையை கெடுத்துட்டோம் இப்படி பிளான் பண்ணோம் இது இந்த தமிழ் எங்களுக்கு சரியான கவலை என்னென்றால் சிங்களவர் அப்படி செய்கிறீல் நாங்கள் துருவத்துக்கண்டே இட்ட பெண் காலத்திலிருந்து கட்டப்பன் இட்டப்பெண் காலத்திலிருந்து உங்கள் ரெண்டு பேர் வைக்கணும் என்ற பெயர்களை சொல்கிறோம் பேர் அந்த காலத்திலேருந்து நாங்கள் இருந்த துருவத்துக்குன்னு இந்த துருவத்தை நினைக்கணும் சரியான ககவலையாக இருக்குது ஒருத்தனை அவமானப்படுத்த மட்டும் பிளான் பண்ணி அண்ணா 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 நீங்கள் எங்கள்ட்ட கேட்டு செய்யுங்கண்ணா எங்களை நீங்கள் என்ன வேணால் செய்யுங்கண்ணான்னு சொல்லி அதை விட கென்ன துருவங்கள் இருக்குது டைம் பிறகு அதெல்லாம் பார்த்துக்கணும் ஓகே இதுக்கு பிறகு நான் ஒரு இன்வைட்டியாக இப்படி போனதுக்கு நான் சரியாக ரத்துப்படுறேன் அது மட்டும் இல்லை நான் நினைக்கிறேன் தமிழ் மக்களுக்கு இப்போ ஐபிசி உஷாந்தன் என்ற யாருன்னு தெரிஞ்சிருக்கும் பாஸ்கர் அண்டை யாருன்னு தெரிஞ்சிருக்கோம் நான் நீங்கள் கேட்டதுக்காண்டி உங்களுக்காண்டி என்னுடைய மானம் எல்லாத்தையும் விட்டு கீழே வந்தனால் அப்போ சில இவர்கள் இவரோட எங்களுக்கு டீல் இவரோட காசு டீல்னு சொல்லி அங்கே இவர்கள் வந்து ஐபிசி பாஸ்கரனை அழைத்திருந்தார்கள் இல்லை ஐபிசி உஷாந்தன் அங்கே என்னென்று இருந்தார் அது த அது தவிர அந்த பேர் போன ஒன்று ரெண்டு கலைக்க விரும்பவில்லை ஓகே நாங்கள் மக்கள் பிரதிநிதியாக மக்களாக இருந்து கொள்கிறோம் மக்களுக்கு இது விளங்கி இருக்கும் நினைக்கிறேன் தமிழருக்கு எதிர் தமிழ் தான் நீங்கள் வடிவாடி கொண்டு இருக்கிறீங்க நாங்கள் சந்திப்போம் நான் சரியான கவலையோடு நடதுகிறேன் நீங்கள் கேட்டது கண்டிப்பாக அந்த லைவன்ற வழியாக நான் வடிவாக்கா இருக்கிறேன் அந்த லண்டனில் இருந்து கொஞ்சம் பேருக்கு கோவில் நீங்கள் ஐபிஎஸி பாஸ்கரன் மாதிரி கடவுளை தெய்வமே இல்லை அவர் உழவிற்கு சாப்பாடு கொடுக்குறார் வேலையெல்லாம் கொடுக்குறாருமே எனக்கு தெரியும் வேறு பொம்பளை பிள்ளைகளோடு இல்லாமல் பிரச்சனை தெரியும் நீங்கள் தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க கால் பண்ணி நான் நான் காணையில் நான் கண்டத்தானே சொல்லுவோன்னு அவர் அப்படி கொடுக்குறது தெரியாது கண்ட வீடியோக்கள் வந்தால் லிங்கில் இருந்தால் போட்டு விடுவோம் சரியான கவலையாக இருக்கு இப்படியானகள் வந்து எங்களோட தமிழில் மக்களை பிரதிநிதப்படுத்தி எங்கே போய் நிற்க போகுது எங்களோட தமிழினம் இன்னும் எங்கே போய் நிற்க போது நீங்கள் தான் யோசிக்கணும் அரசியல்வாதி இரசியல்வாதிங்கன்னு ஒவ்வொரு தெப்பங்களுக்கும் பானையை தட்டி தட்டி வந்தோம் இப்போது திருப்பி இன்னொரு வித்தியாசமான வகையில் இவர்களில் வழியெல்லாம் வந்துருக்கீங்க நாங்கள் மக்களும் செய்கிறோம் ரீச் கட்டுறோம் ரீச் வந்து இவ்வளோ செய்கிறோம் பைத்தங்காய பிடுங்குறோம் புடலங்காயை பிடுங்குறோம் பைத்தங்காய் விற்கிறோம் பைத்தங்காய விற்று இவ்வளவு காசு வந்து அடி பைத்தங்காயம் ஆடி கூடுமில்லை எங்களோட தமிழ்நாட்டுக்கு தேவை சுயநுன்மை உரிமை வடக்கு கிழக்கில் சொந்தமாக தங்கட மண்ணில் வந்து சாப்பிட்டு படுக்கணும்னு யோசிக்கிறான் தமிழினா நீங்கள் ஏதாவது மாத்திரியல் ஒரு காலத்தில் அபிவிருத்தி என்ற மாத்திரியல் ஒரு காலத்தில் பைத்தங்காய ரீச் ஆகுண்டது மாத்திரியல் ஒரு காலத்தில் ஐபிச் என்ற மாத்திரியல் சரி பரவாயில்ல பார்ப்பேன் நடக்கு நாங்கள் முன்னே சந்திப்போம் நான் தமிழனடா அதில் எழுந்து வந்துச்சு வீடியோ எடுத்து போட்டுப்பேன் அது யாராவது தேங்க்யூ ஸோ மச்